அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ரோமர் 8:14-15 ஆகிய வசனங்களை நான் படிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்ப நீங்களும் நானும் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். அவர் நம்மை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். இந்த தேவனுடைய ஆவியினாலே நீங்களும் நானும் நடத்தப்படுகிறோம். நாம் தேவனுடைய புத்திரராயிருக்கிறோம். இதுதான் சத்தியம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, சில நேரங்களிலே ஆவியானவர் நம்மை வழி நடத்த இடம் கொடுக்காமல் நம்முடைய சொந்த இஷ்டப்படி நாம சில ஏரியாஸ்ல போறோம் பாருங்க. அப்படி நம்ம போகும் பொழுது ஆவியானவர் அமைதியாகி விடுகிறார். ஏன்னா அவர் ஒரு ஜென்டில் ஸ்பிரிட், மென்மையானவர். அவர் நம்மளை அப்படியே புஷ் பண்ணி தள்ளி அப்படிலாம் செய்ய மாட்டார் பாருங்க. அவர் ரொம்ப நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவார். சரி, உன்னோட தெரிந்து கொள்ளாதுதான் அப்படின்னா நான் விடுறேன் அப்படின்னு தான் இருப்பார் பாருங்க. ஆனா அவருடைய வார்த்தையினாலே நம்மோடு பேசி நம்மை உணர்த்துவார், நம்ம சரி செய்வார். அப்போ நாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுவது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்த நம்மை நாம் விட்டு கொடுக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை நடத்தும் பொழுது நாம் தேவ புத்திரராய் இருக்கிறோம் என்பதிலே வாழ்கிறோம். அந்த தேவ புத்திரர் என்கிற அடையாளத்தில் நாம் வாழும் பொழுது தேவ நாமத்தின் மகிமைக்கென்று நாம் வாழ்வோம். தேவனுடைய பலத்தால் வாழுவோம். தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாய் நாம் வாழுவோம். அப்ப நான் சொல்றேன், நீங்களும் நானும் தேவ புத்திரர்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இப்ப பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே ஒரு பயப்படுகிற ஆவி இருந்ததாம். ஏன் அப்படின்னா பிதாவை அவர்களால் காண முடியவில்லை. அவரை தேவனை என்ன செய்ய முடியல, டைரக்டா போய் அவர்கிட்ட பேச முடியல. ஆசாரியன் மூலமாய், பிரதான ஆசாரியன் மூலமா தான், பலி செலுத்துவதன் மூலமாக தான். அப்ப தேவனை ஒருவனும் ஒரு காலும் காண முடியாத ஒரு, அவரை நெருங்க முடியாத ஒரு இருந்தது. ஏன் அப்படின்னா நியாயப்பிரமாணம் இருந்தது, பாவம் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. இப்ப இயேசு என்ன சொல்றாரு பாருங்கன்னா, அடிமைத்தனத்தின் ஆவி, ஸ்பிரிட்டே மாத்துறாரு பாருங்க. அந்த அடிமைத்தனத்தின் பாவம் செய்ததினால் வந்த அந்த அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றதினால் நாம் அவரை அப்பா என்று அழைக்க முடியவில்லை. ஆனால் இப்ப என்ன நடக்குதுன்னா, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம்.
இயேசுவின் மரணத்தின் மூலமா என்ன நடந்திருக்கு? அவர் பிதாவை அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறாருல்ல, அந்த சுவிகாரம், அந்த புத்திர சன்ஷிப், அதை அப்படியே நம்ம ஆவியில என்ன பண்ணிட்டாரு, வச்சுட்டாரு. அப்ப இன்னைக்கு நம்ம பிதாவை அப்பா பிதாவே என்று நாம் என்ன செய்யலாம், அழைக்கலாம். ஏன்னா அந்த ஆவியுடையவர்களா இருக்கிறோம். இப்ப பயப்படுகிற ஆவியுடையவர்களா இருந்தால் நாம் என்ன செய்வோம்னா பயந்துக்கிட்டே இருப்போம், ஆண்டவரோடயே நெருங்க மாட்டோம். அவருக்கு எனக்கு ஒரு நல்ல டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறது நல்லது பிரதர் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா புத்திர சுவிகாரத்தின் ஆவி உடையவர்களா இருக்கும் பொழுது நாம் அவரோடு நெருங்கி பழகுவோம். அவரை புரிந்து கொண்டு, அவருடைய இருதயத்தையும் அவருடைய எண்ணங்களையும் புரிந்து கொண்டு அவரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழுவோம். ஆமென். நான் சொல்றேன், நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க, நீங்க தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறீங்க, நீங்க தேவ புத்திரராய் இருக்கிறீர்கள். தேவ புத்திரராய் நாம் இருக்கிறோம். அப்பனா நாம தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இந்த பூமியிலே இருக்கிறோம். எனவே நான் சொல்லுகிறேன், அடிமைத்தனத்தின் ஆவியை நாம் பெறவில்லை. அப்பா பிதாவே என்று தைரியமாய் அவரை கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். எனவே நாம் அவருடைய குமாரர்களும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். எதற்காக? அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்வதற்காக. இந்த தேவ புத்திரர் வெளிப்படுவதற்கு சர்வ சிருஷ்டியும் அப்படியே காத்து கொண்டிருக்கிறான் ஆவலா. அப்ப நான் சொல்றேன், நீங்களும் நானும் தேவபுத்திரர் என்கிற அடையாளத்திலே வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது தேவ சித்தத்தை நம்முடைய பூமியிலே நாம் கொண்டு வர முடியும். தேவ சித்தத்தை செய்யப்படும் பொழுது நம்மை சுற்றிலும் வறுமை இருக்காது, வியாதி இருக்காது, பிசாசுடைய தந்திரங்கள் ஒன்றும் இருக்காது. தேசம் செழிக்கும், நம்ம ஊர் செழிக்கும். நீதிமான் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென். எனவே நீங்களும் நானும் ஒரு பெரிய நோக்கத்தோடு இருக்கிறோம். என்ன நோக்கம்? பரலோகத்துல பூமியில கொண்டு வரணும். அதற்கு அடிப்படையா நமக்கு தெரிந்திருக்க வேண்டியது என்ன? நான் தேவனுடைய புத்திரன். எனக்குள்ளாக அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் கொடுத்திருக்கிறார். எனவே நான் அவரை தைரியமாய் அப்பா பிதாவே என்று அழைப்பேன். அவரோடு நெருங்கி பழகுவேன். அவருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளுவேன். அவருடைய சித்தத்தை செய்வேன். அவர் நாமத்தை மேம்படுத்துவேன். ஆமென். தேவ புத்திரராய் செயல்படுங்கள். தேவ நோக்கத்தை நிறைவேற்றுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.